வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பரணி தீபம் ஏற்ற போகிறோங்க வீட்டில். அதுக்காக மண் விளக்கு வாங்கிட்டு வந்தோம். மண் விளக்கெல்லாம் எடுத்து வச்சுருக்கோங்க. ஐந்து முக தீபம் வாங்கிட்டு வந்திருக்கோங்க. சங்கு தீபம் எல்லாமே இப்போ தண்ணியில் போட்டு குளிர வச்சுருக்கலாம். தண்ணியில் இந்த மாதிரி விளக்கு போட்டு குளிர் வைக்கணுங்க. அப்படியே ஒன்றா எடுத்து தண்ணியில் போட்டு எடுத்து வச்சிடலாம். நல்லா ஒரு 2 மணி நேரம் அப்படியே இருக்கட்டுங்க. சங்கு தீபத்தையும் தண்ணியில் போட்டாச்சு. தாம்பாளத்தட்டில் பச்சரிசி மாவு கோலம் போட்டாச்சுங்க. மஞ்சள் வந்து போட்டுட்டு குங்குமம் வச்சுருக்கோம். பச்சரிசி மாவு அரைச்சி கோலம் போட்டாச்சுங்க. மஞ்சள் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். குங்குமம் போட்டுட்ருக்கோங்க. விளக்கெல்லாம் எடுத்து வெளியே வச்சுட்டோங்க. அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சிட்ருக்கோம். எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து பரணி தீபம் வீட்டில் வைக்கிறதுக்காக தாம்பாளத்தட்டில் பச்சரிசி மாவு கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு விளக்கு ரெடி பண்ணிட்டோங்க. இப்போ விளக்கு வச்சுட்டோம். ஐந்து முக தீபம் தாங்க இன்றைக்கி வைக்க போகிறோம். நல்லெண்ணெய் திரி எல்லாம் ரெடியில் இருக்குது. நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். பஞ்சகவி விளக்கு வாங்குறதுக்கு போனோங்க. விளக்கு வந்து இல்லைன்ட்டாங்க. அதனால் பஞ்சகவி சாம்பிராணி வாங்கிட்டு வந்துட்டோம். இது இன்றைக்கி வீடு முழுக்க பற்ற வச்சு எல்லாத்துக்கும் காட்டிடணுங்க. எல்லா ரூமுக்கும் பூஜை ரூம்லாம் நல்லா கூட்டி தொடச்சி பூவெல்லாம் வச்சு ரெடியில் இருக்குங்க. விளக்கு பூஜைக்கு தேவையான ஊதுவத்தி, பஞ்சகவி, சாம்பிராணி எல்லாமே ரெடியில் எடுத்து வச்சுட்டோங்க. இப்போ பூஜை பண்ணிடலாம். வீட்டு நிலவாசலில் விளக்கு வச்சாச்சு. வீட்டில் பூஜை பண்ணி முடிச்சாச்சுங்க. இப்போ விளக்கு போட்டுட்ருக்கோம். பரணி தீபம் ஏற்றிட்டுருக்கோங்க. பஞ்சகவி சாம்பிராணி பற்ற வச்சாச்சு. பஞ்சகவி சாம்பிராணி பற்ற வச்சாச்சுங்க. இப்போ வீடு முழுக்க காட்டிடலாம். போது வா தம்பி, நீ குடிக்க மாட்டேங்கிற. இரு, இரு, கொஞ்சம் காட்டிட்டு போ. வாசப்படி காட்டு. அப்புறம் சின்ன பக்கத்துல.